வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான உடலுக்கு வலு சேர்க்கக்கூடிய அடுப்பில்லா சமையலில் ஆரோக்கியமான thengai paal paanam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. நெஞ்சு பலத்துக்காகட்டுங்க, சளி சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்காகட்டும், எலும்பு வலு பெறறதுக்காகட்டும், வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணும் கூட சரி செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதில் பயன்கள்னு சொல்லிட்டே போகலாங்க, அந்த அளவுக்கு நிறையா பயன்கள் இருக்குது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேங்காய் பால் எடுக்கிறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் துருவிங்க கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஏழு எட்டு ஏலக்காய், கொஞ்சமாக சுக்கு இடித்து வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் மிளகு, மிளகுத்தூள் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இது கூடவே அரை கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் திக்கான தேங்காய் பாலாக எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பாலை வடிகட்டிக்கலாங்க. இப்போ நல்லா தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இந்த சக்கையை எடுத்து போட்டுடலாம். இப்போ மறுபடியும் ஒரு தடவை வடிகட்டிக்கலாங்க. திக்கான தேங்காய் பாலாக எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இது கூடவே பாதாம் பிசுன்னு ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி மீதம் ஆயிடுச்சுன்னா ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சும் கூட புழங்கிக்கலாங்க. நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். குறைஞ்சது ஒரு அஞ்சாறு மணி நேரமாவது பாதாம் பிசுன்னு போட்டு ஊற வச்சுக்கணும் தண்ணி விட்டு. இது கூடவே ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்ச சப்ஜா விதைகள் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கணும். இது கூட தேவையான அளவுக்கு ட்ரை நட்ஸ் எல்லாம் எடுத்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ட்ரை நட்ஸ் கிடச்சிருக்கோ அதையெல்லாம் நீங்கள் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாதாம், முந்திரி, உலர்ந்த திராட்சை இது மூணு மட்டும்தாங்க பொடியாக நறுக்கி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வந்து பிஸ்தா பருப்பாகட்டும், வெள்ளரி விதையாகட்டும், பெருச்சம்பழமாகட்டும் இதெல்லாமே பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. பொடி பொடியாக நறுக்கியிருக்கிற பாதாம், முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை இதெல்லாம் ஒன்று சார் நல்லா கலந்துக்கலாம். இது வந்து நீங்கள் ஜில்லுன்னு வச்சு குடிக்கலாங்க. இது இது அப்படியேவும் குடிச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஜில்லுன்னு குடிக்க விருப்பப்படுறவங்க இந்த பானம் வந்து செய்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு மூணு நாலு மணி நேரம் கழித்து ஜில்லுன்னு குடிச்சிக்கலாங்க. உடனே ஜில்லுன்னு குடிக்க விருப்பப்படுறவங்க ஒரு சின்ன ஐஸ் கட்டி சேர்த்துட்டும் கூட குடிச்சிக்கலாங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முறையில் நம்ம செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிப்பாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கோடை காலத்துக்கு மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா காலங்களையும் செய்து குடிக்கலாங்க. ரொம்ப சத்தானது. இப்போ அருமையான சுவையில் சத்தான ஆரோக்கியமான அடுப்பில்லா சமையலில் thengai paal paanam செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.